இந்த JM Tamilminnal solar shop ஓகேங்களா. இது வந்து ஒரு கேம்பர் 18 ஏஹெச் வந்து சார்ஜ் கண்ட்ரோலோட வந்து ஒரு 50 வாட்ஸ் பேனலோட வந்து நீங்கள் டிசி ஹோம் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லாதவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. லோ காஸ்ட்டில் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். 50 வாட்ஸ் பேனல் மேலே 50 வாட்ஸ் பேனல் வச்சுருக்கிறேன்.
அது போர்ஸ்க்கெல்லாம் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஃபேன் ஒன்று, இது சுவிட்ச் பாக்ஸு, இது ஃபேனுக்கு, இது லைட்டு. சார்ஜ் கண்ட்ரோல் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. இப்போ லைட் எரியுதா? ஸ்மால் டிசிஓ.
மகளை மேய்ஞ்சி கரம்பில் கட்டி அம்மாண்டால ஏற்றி போயிடுது.
இங்கே ஒரு லைட்டு ஓகேங்களா.
ஏற்றி சொன்னோம் இந்த குறும்புல தான் முடிஞ்ச வேலையை.
பேனல் இங்கே வச்சுருக்குது. 55 வாட்ஸு. ஒரு சின்ன வீட்டுக்கு ஒரு ஸ்மால் ஃபேன் ஓகேங்களா. ஒரு 20 ஏஹெச் இல்லை வந்து ஒரு 30 ஏஹெச் பேட்டரி போட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். கரண்ட்டே இல்லாதவங்க பயன்படுத்திக்கோங்க. மொத்தமாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 வந்துச்சு ஓகேங்களா. எல்லாமே செட்டோட ஒரு 18 AH battery, lithium ferrophosphate, charge controller, ஒரு ஃபேன், மொத்தம் பார்த்தீங்கன்னா 15,000 வந்துச்சு. நீங்கள் வாங்கி போட்டு ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லை நான் என்கிட்ட ஃபோன் பண்ணாலே அனுப்பிச்சி விட்றேன் ஓகேங்களா. இது திருக்கோயிலூர்லேருந்து இது வந்து புகைப்பட்டி அப்படி இந்த கிராமத்தில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்குது செட்டுக்கு. லைட் பாருங்க, இருந்து பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நண்பர்கள் ஜெய் மாதேஷ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். சுமால் ஓகேங்களா, கொஞ்சம் பட்ஜெட்டில் இந்த மாதிரி நம்ம கரண்ட் இல்லாத இடத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பாய். லைட் இருக்குது பாருங்கள், இதில் ஃபேனு லோ ஹை இருக்குது ஓகேவா. இது வந்து லைட்டு.